அனைவருக்கும் வணக்கம் கண்ணீராசினியர்களுக்கு அரசனை போல வாழ்வு தரும் சாமர யோகம் இந்த சாமர யோகத்தால் கண்ணீராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில கண்ணிராசினியர்களுக்கு இந்த சாமர யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது போது நீடித்த பொருளாதார வருவாயுடன் உள்ள சக்கரவர்த்தி போன்று வாழ வேண்டும் என்ற திண்ணம் எல்லோருக்கும் உண்டு அதற்கான அமைப்பு இருந்தால்தான் அந்த யோகம் உங்களை நாடும் நீங்களும் யோகத்தை அப்படிப்பட்ட நீடித்த பொருளாதாரம் மற்றும் சமூகத்தின் மதிப்பு மரியாதை மூன்று நான்கு தலைமுறைகளுக்கு மேல் உள்ள யோக அமைப்பே இந்த சாமர யோகம் என்று சொல்லப்படுகிறது இது ராஜ யோகங்களில் ஒன்றாக சிறப்பாக சொல்லப்படுகிறது ஜாதகரும் அந்த பொருளாதாரத்தை திறம்பட கையாளும் திறமை பெற்றவனாக இருப்பான் மேலும் நீடித்த ஆயுள் ஆரோக்கியம் உள்ளவனாகவும் இருப்பான் பாமரனாக இருந்தாலும் சாமர யோகம் உயர்வு தரும் இந்த சாமர யோகத்திற்கான அமைப்புகள் என்ன என்று பார்க்கும் போது பிறப்பு ஜாதகத்தில் லக்னமானது சூரியனிலிருந்து ஆறு பாவத்திற்குள் இருக்க வேண்டும் அதாவது ஜாதக பகல் பொழுதில் ஜனனம் அடைந்திருக்க வேண்டும் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்க வேண்டும் அதாவது சூரியனுக்கு இடங்களில் சந்திரன் இருப்பது மேலும் ஜாதகர் எந்த லக்னத்தில் ஜனித்தாலும் லக்னாதிபதி உச்ச அமைப்பை பெற்றிருக்க வேண்டும் உங்களுடைய லக்னத்திற்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ கேந்திரம் என சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் பாவங்களில் வியாழன் இருக்க வேண்டும் அதுவே யோகம் என சாஸ்திரம் வலியுறுத்துகிறது இந்த யோகத்தினுடைய பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது நீண்ட ஆயுளை தரும் அமைப்பாக உள்ளது கௌரவம் மற்றும் சமூகத்தில் தனித்துவமாக விளங்கும் அமைப்பாகவும் எப்பொழுதும் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும் அமைப்பையும் தருகிறது அதேபோல் ஆளும் அதிகாரத்தையும் அல்லது ஆளும் அதிகாரத்தின் வட்டத்திற்குள் இருக்கும் அமைப்பையும் தருகிறது